வீடியோ போடுறேண்ணே. அதாவது சீலா.
வீடியோ போறியா?
ஆமாண்ணே. ஏ எடுக்கூடாதா?
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனிக்கு இன்னைக்கு அதிகப்படியாக என்ன மீன் வருது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பொடி சீலா மீன் தாங்க இந்த கம்பெனிக்கு அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. அந்த பொடி சீலாவை என்ன ரேட்டு கொடுத்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்க. அந்த வாழைக்கு பக்கத்தில் இருக்க அந்த சீலா தாங்க, ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப பொடுசாகவும் இல்லை. இது வந்து ஒரு நார்மல் வகை சீலாங்க. இந்த மீனோட சைஸு எத்தனை கிலோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீன் அரை கிலோவில் இருந்து முக்கால் கிலோ வரைக்கும் தாங்க இருக்குது. அதுக்கு மேலே இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த மீன் வந்து ஒரு கிலோ அப்படி தான் இருக்கும். இந்த மீன் சின்ன மீனாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ரேட்டு வந்து கம்மியாக தான் போகும். பெரிய மீனை விட இந்த மீனுக்கு எப்போதுமே ரேட்டு கம்மி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், இந்த மீனை யார் எடுக்கிறாங்க, எப்போ என்ன ரேட்டு கொடுத்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறத. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் மூணு கூட சீலா தனியாக இருக்குது. இந்த மூணு கூட சீலாவை யார் எடுக்க போகிறாங்க, அந்த வியாபாரி யாரு அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோவில் பாருங்க.
பாண்டி ஐடியா இருக்கா? சொல்லுங்க, நீங்க வேற வேலை மாறி
ஆளை வச்சு அரசு.
ஆ இது இருக்கோடா.
வித்துட்டு வரேன், வெளியே இருங்க. அடுத்தது மீன் வரும்டா.
இப்போ இந்த மூணு வட்டி மீனையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வியாபாரி சேர்ந்து எடுத்திருக்காங்க. இந்த ரெண்டு வியாபாரியும் ஒரே விலை கொடுத்து தான் எடுத்திருப்பாங்களா, இல்லை வந்து தனித்தனியான விலை கொடுத்து எடுத்திருப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ அந்த மீனில் நல்ல மீன் எது, கெட்ட மீன் எது, எது நல்லா இருக்கோ அந்த மீன்களை தனித்தனியாக புறக்கி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப கூட யாருக்கு சின்ன கூட பெரிய கூட
இது வேணாம்னு சொல்லிட்டேன். பழ பழம்.
சொல்றதே கேட்கணும். அனுசரிச்சு வாங்க. அப்புறம் முடிஞ்சிட்டு வாங்க.
அதை இருங்க தான் ரெண்டு வாட்டி கழிங்க. வேற வளர்த்து மீன் வளர்த்து மீன் நல்ல மீன் எடுத்துக்கிறேன். கழிச்ச மீன் இதே இதே கை பார்த்து இதே அதான் கை பார்த்து விட்டுருங்க. என்ன இடம் பார்க்கலண்ணே. நான் இறங்க இருபது இருபது.
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வியாபாரி ஒரு வட்டி மட்டும் எடுத்துட்டு அவங்க வேற எடையும் போட்டுட்டு அந்த மீன் கூடையை தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்ப மீதம் இருக்கிறது ரெண்டு வட்டிங்க. இந்த ரெண்டு வட்டிய மீனையும் இந்த வியாபாரி தான் எடுத்திருக்காங்க. இந்த வியாபாரிக்கும் அந்த வியாபாரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரை விட இவர் பத்து ரூபா கூட கொடுத்துருக்கலாம், இல்ல அவ இவரை விட அவர் பத்து ரூபா கூட வச்சிருக்கலாம். ஆனா என்ன நடந்துன்னு தெரியல, அவருக்கு வந்து ஒரு கூடையும் இவருக்கு ரெண்டு கூடையும் தான் இந்த மீன் கிடைச்சிருக்கு. ஏன்னா எனக்கு ஒரு கூடையே போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிருக்கலாம். இந்த மீனோட விலை இன்னும் தெரியலைங்க. இந்த மீனோட விலை தெரியும்னா கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க தொடர்ந்து.
நீ சுசுன்னு கழிக்காதீங்க. மீன் நல்லா இருந்தா கழிங்க. வருத்தப்படாம அந்த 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 மீன் பக்கத்துல மீன் ஆதரவு சிலரே ஏன் எழுதியிருக்கான் பாருங்க.
இன்னைக்கு இந்த மீனோட விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபாயில இருந்து முந்நூறுரூவா வரைக்கும் தாங்க போகுது. முந்நூறுரூவா தான் கடைசி ரேட்டு. அதனால இந்த மீன்கள் வந்து அவ்வளோதான் முடிஞ்சிட்டு மீதி இருந்த மீன்களை ரெண்டு வியாபாரியுமே ஷேர் பண்ணி எடுத்துட்டாங்க. இப்போ அடுத்ததான் நம்மளுக்கு இந்த கம்பெனிக்கு என்ன மீன் வருது அப்படிங்கிறத தான் தொடர்ந்து வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க.
நிப்பாளுங்க, நிப்பாளுங்க. ரெண்டு இருக்குமா? ஐநூறு வருமா? மூஞ்சி மாதிரி பார்க்கல, வேலையே இல்லை. வேலை முடிஞ்சு வச்சு அடுத்த கேட்டுட்டு இருக்கு. அது வேணா இருங்க. காலையில மிக்ஸ் வாழ. சரி வெளியே சரி வெளியே.
இருக்கிற மீனை ரெண்டு வியாபாரி ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்டதுனால மற்ற வியாபாரிகளுக்கு இந்த மீன் கிடைக்கல. இதை விட பெரிய மீன் தான் இருக்கு. அந்த மீனை எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு மனம் இல்லாம வேற மீனை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி வேற மீனை வாங்க கிளம்பிட்டாங்க.
அவங்க அவங்க தட்டுங்க.
இந்த கம்பெனிக்கு இன்னும் வேறு சில மீன்கள் வந்திருக்கு. என்ன மீன் பார்த்தீங்கன்னா கலர் மீன் வந்திருக்கு, அது போக கலிங்க முரல் வந்திருக்கு, வாழை முரல் வந்திருக்கு. இதுகளெல்லாம் வந்து மொத்தமாக ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சு இந்த மீன்களை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அது போக மாவளை மீன் வந்திருக்குங்க. இந்த மீன்கள் என்ன விலைக்கு போகுது அப்படின்னு தொடர்ந்து வீடியோவில் பாருங்க.
இருங்க இருங்க மாறேன் பதினாலு.
பாக்ஸ் எடுங்க.
விலை சொல்லி எடுத்து போங்க. விலை சொல்லி மூணு கிலோ விலை சொல்லுங்க. அவ்வளோ மாடா இருக்கு, எடுத்து வைங்க. இன்னும் மீன் இருக்கு, பிரிக்கட்டும் கொஞ்சம். ஐயா மேலே ஐயா சீலா மாப்பிள்ள சீலா மேலே உட்கா சீலா. அண்ணே விலை சொல்லியிருக்காங்க, மீனை பார்த்து விலை சொல்லியிருக்கேன், கோச்சுக்கிறானே. மாடா இருக்கு, எடுத்துட்டு போங்க. கேட்போம். சீலா வரும், சீலா வரும், பார்ப்போம். விலை கூட
கொண்டு வர.
இரநூறுவாய்க்கு இல்லாம கோச்சுக்கிறாங்க. இரநூத்தம்பது ரூபாய் எடுங்க, மீன் விலை இருக்கு. இரநூத்தம்பது ரூபாய் இடம் வைங்க. பன்னெண்டரை கிலோ எவ்வளோ? இரநூறுவாய்க்கு இல்லை, வெளியே வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான். கிளி கிளி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் Natodi meenavan.